எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் கழித்து மூன்றாம் இடத்தில் உக்ரம் பெறக்கூடிய வக்ர சனி. எதற்கும் அச்சம் தேவையில்லை. உச்சம் தொடுவதற்கு அல்ல அல்ல அனுகூலத்தை தர, நிச்சயம் முயற்சியின் பேரிலே மிகப்பெரிய ஒரு பண மழையை தர ராஜயோகம் அமைக்கக்கூடிய சனி பகவான். அந்த சனி பகவான் தரக்கூடிய அற்புதம் பற்றி, அந்த வக்ர நிலை பற்றிய விவரங்களை மகர ராசி என்பர்களாகிய நமக்கு பல பதிவுகளை நான் தந்திருக்கின்றேன். சனி பகவான் இந்த மூன்றாம் இடத்துல மிக அற்புதங்களை செய்ய காத்திருக்கிறார். அதே சமயத்தில் சனி பகவானுக்கு இந்த பதிவு அல்லது இந்த காலகட்டம் என்பது சம சப்தமமாக செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி, பல அற்புத நிலைகளை கட்டமைக்கக்கூடிய சில நேரம் வரும். அப்படிப்பட்ட ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சூட்சுமமான ஒரு அற்புத நேரத்தை பற்றி தான் இந்த பதிவு. இதற்கு முன்பு கூட சோடச கலை நேரம் பற்றி பல பதிவுகளை தந்திருக்கின்றேன். சோடச கலை, சோடசம் என்றால் ஹெக்ஸா டெசிமல் என்று நாம் ஒன்று கற்றிருப்போம். இந்த கணினி விஞ்ஞானத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவர்களுக்கெல்லாம் தெரியும். இந்த ஹெக்ஸா டெசிமல் கணக்குகள் நுட்பமான விஷயங்களை ஆய்ந்து தெரிந்து கொள்வதற்கு பயன்படும். அதேபோல் இந்த சந்திரன் தேய்ந்து வளரும் போது 15 கலைகள் தான் நமக்கு தெரியும். ஆனால் சித்தர்கள் அருளி இருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான அரிய சூட்சுமமான நேரம் என்பது சோடசக்கலை நேரம் என்பது ஒன்று இருக்கிறது. இது ஒவ்வொரு அமாவாசை முடியும் போதும் ஒவ்வொரு பௌர்ணமி முடியும் போதும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 நொடிகள் மட்டும் அந்த நேரத்தில் இறைவனை நினைத்து நமக்கு தேவையானவற்றை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் போது அது ஒரு விஷயமாக கேட்க வேண்டும் என்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது, அதாவது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கேட்கும்போது அது நமக்கு பலன் தருகிறது என்று நம்பப்படுவதோடு மட்டுமல்லாமல் நடந்திருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இந்த பதிவை நான் தொடர்ந்து தருகின்றேன். சில விஷயத்தில அறிவியல் இருக்கும். அறிவியல் என்பது ஏதோ ஒரு சோதனையின் மூலமாக நம் கண்களுக்கு காட்டலாம். இதோ பார், இது வருகிறதா, இந்த ரிசல்ட், இந்த சோதனைக்கு இந்த வினை வருகிறது என்று காட்ட முடியும். சில விஷயம் மெய்ஞானத்திலும் சரி ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது உயிர் என்பது இருக்கிறது. உயிர் இங்குதான் இருக்கிறது, அங்குதான் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த உயிர் ஓட்டத்திற்கு முக்கியமான நிலை நம்முடைய ஹார்ட், நெஞ்சு, இந்த இதயம்தான் என்று மட்டும் சொல்ல முடியுமா? இதயம் மட்டும் ஓடிக்கொண்டிருந்து மூளை வேலை செய்யாமல் இருந்தால் என்ன பயன்? அசைவற்று கிடக்கக்கூடிய ஒரு நடைபிணம் போன்ற ஒரு நிலை வந்துவிடும். அதனால் இந்த உயிர் என்பது ஒட்டுமொத்தமாக ஒன்றில இருக்கிறது.
இந்த காற்று தான் இந்த உடலை இயக்குகிறது என்று சொல்ல முடியுமா? காற்று இயக்குகிறது. காற்று ரத்தத்தை இயக்குகிறது. ரத்தம் உடலில் உள்ள நாடி நரம்புகளை எல்லாம் இயக்குகிறது. இப்படி பிரபஞ்சத்தினுடைய அற்புத சக்திகள் பஞ்ச பூதங்களும் அடங்கியதுதான் இந்த உடல், மனித உடல். ஆகையினால் இந்த பஞ்ச பூதங்களுக்கு இந்த மற்ற வெளியில இருக்கக்கூடிய பஞ்ச பூதங்களோடு தொடர்பு இருக்கிறது. பிரபஞ்சத்தினுடைய அந்த இயற்கை விதிகளை அப்படியே ஈர்த்து சக்திகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது தினமும் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். இதுல நாம் நினைத்த விஷயத்தில, நல்ல விஷயத்தில, குறிப்பாக நல்ல விஷயத்தில நாம் தனவானாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மற்ற உயிர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய அளவிலே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் உங்களுடைய குழந்தைகளின் கல்வி, உங்களுடைய கடன் தீர, இதற்காக ஒற்றை விஷயத்தை நோக்கி பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற இந்த மூன்றும் ஒன்றான ஒரு வடிவம்தான் ட்ரினிட்டி என்ற ஆங்கிலத்திலே சொல்வார்கள். இந்த மும்மூர்த்திகளினுடைய சக்திக்கு நாம் ஈசன் என்று சொல்லலாம். ஈசாவாஸ்ய உபநிடதம் என்று ஒன்றிருக்கிறது. அதனுடைய மொத்த பொருள் என்ன தெரியுமா? ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்திலிருந்து ஒரு முழுமையான பொருள் தோன்றும். அந்த முழுமையான பொருள் தோன்றிய பின்பும் அந்த ஒன்றுமில்லாத ஒரு பொருள் அதுவும் முழுமையாகவே இருக்கும். இதுதான் ஈசாவாசிய உபநிடதம். இது நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போதுதான் பிளாக் ஹோல், ஒன்றுமில்லை, அதிலிருந்து தான் பிரபஞ்சம் உருவாகி இருக்கிறது என்று புது புது விதிகளை எல்லாம், புது புது டெலஸ்கோப், சாதாரண கலீலியோ கண்டுபிடித்த டெலஸ்கோப்பை வைத்து ஒன்று சொன்னார்கள். அதன் பின்பு வானத்திலே அமெரிக்கா ஏதோ ஒன்றை நிலைநிறுத்தியது, அதற்கு ஒரு பெயர் சொன்னார்கள். அதன் பின்பு இப்போது மிகப்பெரிய செலவுகளை எல்லாம் செய்து மேலும் ஒரு ஹபிள் டெலஸ்கோப்பிலிருந்து இப்போது மேலும் ஒரு புதிய ரக டெலஸ்கோப்பை நிறுவி இன்னும் எங்கோ உலகத்திலே ஒரு உயிர் இருப்பது போன்றும் உயிர் ஜனித்திருப்பது போன்றும் அந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்கிறார்கள். ஆனால் இதைத்தான் பன்னெடுங்காலம் பல ஆயிரம் வருடத்திற்கு முன்பே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அப்படிப்பட்ட அந்த நிலைகளிலே இந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த ஆற்றலை இந்த மூன்று நொடிகளிலே நமக்கு தரக்கூடிய அற்புதம் நிகழும். ஆகையினாலே 9/8/2024 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை பகல் 1:24 இந்த பௌர்ணமியானது ஆடி பௌர்ணமி முடிகிறது. அதன் காரணமாக அதற்கு முன்பு ஒரு மணி நேரம் 12:24 முதல் 2:24 PM வரை ஒரு அமைதியான நிலையில இருந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வேண்டும் போது, அது உங்களுடைய இல்லமாக இருந்தால் வீட்டிலே அமர்ந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நறுமணம் கமழக்கூடிய அல்லது தூய்மையான நிலையிலே ஏதோ ஒன்றை, ஒரு விஷயம், ஏதோ ஒன்றை என்றால் நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு எது தேவையோ அந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த பிரம்மா விஷ்ணு சிவன் என்ற அந்த மும்மூர்த்திகள் ட்ரினிட்டியை நோக்கி நீங்கள் வேண்டும் போது அது உங்கள் தலைக்கு மேல் இந்த நேரத்துல ஏதோ ஒரு 5 சொடக்கு போடக்கூடிய நொடிகள் தான் மேலே பறக்கும். அப்போது ததாஸ்து என்று நீ நினைத்தது போல் நடக்கும் என்று சொல்லிவிடுமாம். அப்படி சொல்லும் போது வெற்றி கிடைக்கும். மேலும் நீங்கள் நினைத்தது வேண்டியது கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஒரு 2 மணி நேரம் மன அமைதி என்பது இந்த தியான நிலையை மிக அற்புத பலன்களை தரும். இது மிக அற்புத நல்ல நேரம். ஏனென்றால் உங்களுடைய ராசியிலே திருவோண நட்சத்திரத்திலே அந்த ஸ்ரவண விரதம் இருக்கக்கூடிய நாளில சந்திரன் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு வளர்பிறை சந்திரனோ தேய்பிறை சந்திரனோ எதில் பிறந்திருந்தாலும் இந்த நாள் பௌர்ணமி சந்திரனாக மகரத்தில இருக்கும்போது அந்த பிரைட் சந்திரனுடைய அருள், ஏனென்றால் இந்த சந்திரனுடைய அருளை பெறுவதற்குத்தான் அற்புத பூஜைகள் எல்லாம் இருக்கும். பௌர்ணமி பூஜை, sathya narayana pujai எல்லாம் இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் அந்த ஆவணி அவிட்ட நாளாக அமைகிறது. இந்த நாளில மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் சர்ப்ப பலி என்று சொல்வார்கள். அதாவது இந்த ராகு கேதுவினுடைய பிரச்சனை இருந்தால் அதற்கான பரிகார பூஜைகள் எல்லாம், பாம்பிற்கான பரிகார பூஜைகள் எல்லாம் செய்யக்கூடிய நாளாகவும் இது அமைகிறது. இந்த நாள் முப்பெரும் விபரீத ராஜயோகம் என்று நான் தலைப்பிலே தந்திருக்கின்றேன். இந்த முப்பெரும் விபரீத ராஜயோகம் என்று ஏன் சொல்லியிருக்கிறேன் என்றால், உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு சுக்கிரன் நினைவு. இந்த குரு பகவான் 12ஆம் இடத்து அதிபதி. 12ஆம் இடத்துல பல பார்வைகள், குருவினுடைய பார்வை, சுக்கிரன் பார்வை, வக்ர சனி பார்வை, செவ்வாயினுடைய பார்வை என்று இருக்கிறது. ஆகையினால் எந்த ஒரு விரயம் என்றாலும் கூட அது சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த விதமான தீய விஷயத்திலும் மனதை லயித்து விடக்கூடாது. இந்த நாள் என்பது செவ்வாய் குரு இருக்கக்கூடிய நிலைகளில ஒரு தந்திரமாக ஒரு விஷயத்தை நீங்கள் பெற்றுவிட முடியும். அதிலே ஒரு தந்திரம்தான் இந்த சோடசக்கலை நேரம். அது மட்டுமல்ல, மேலும் புதன் உங்களுடைய 6ஆம் இடத்து அதிபதி. மூன்றாவதாக சூரிய பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதி. இந்த புதனும் சூரியனும் 7ஆம் இடத்திலே அமைந்திருப்பது என்பது ஒரு விபரீத ராஜயோக இணை. அதாவது இதுவரை நடக்காது என்பதை நடத்தி காட்டக்கூடிய அற்புதம். நீங்கள் நடக்குமா என்று யோசித்த விஷயங்களிலே நிச்சயம் நடக்கும் என்ற அமைப்பு. ஒரு சிறு முயற்சி பெரு வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு. இந்த 3 கிரகங்கள் குரு, புதன், சூரியன், இப்படி இந்த மூன்றும் விபரீத ராஜயோகத்திலே அமர்ந்து ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்கிறது. இந்த சமயத்தில் இந்த சோடசக்கலை நேரத்தில் முதல் பயன் 2 மணி நேரம் நீங்கள் மன அமைதியாக இருப்பது.
அது மட்டுமல்ல, நினைத்தது நடக்கும். நிச்சயம் 1-2 சோடசக்கலை நேரமும் தொடர்ந்து செய்யும் போது வெற்றிக்கான வழிகள் அற்புதமாக துவங்கும். எனது அன்பு நேயர்களே, உங்கள் ஊரிலே இது மாறுபடும். அதாவது உங்கள் ஊர் என்றால் வெளியூர் வெளிநாடுகளிலே, இந்தியா தவிர வேறு எங்கும் இருந்தால் நேரம் மாறுபடும். உங்களுடைய உள்ளூர் பஞ்சாங்கத்திலே பௌர்ணமி முடியும் நேரம் என்று போட்டிருக்கும். அந்த நேரத்திற்கு முன் 1 மணி நேரம், பின் 1 மணி நேரம் எடுத்து நீங்கள் இந்த சோடசக்கலை நேரத்தை, இந்த தியானத்தை, இந்த தவத்தை, இந்த வேண்டுதலை கடைபிடிக்கலாம். அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்று கருதினீர்கள் என்றால் லைக் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசி மகர லக்னத்தில் இருப்பவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.